நீங்க யோசிச்சு பாருங்க, 4 லட்சம் கோடி இந்த 4 ஆண்டுகள் முடியறதுக்கு முன்னாடியே கடன் வாங்கியிருக்கீங்க. ஏதாவது புதுசா ப்ராஜெக்ட் வந்திருக்கா? இல்ல புதுசா ஏதாவது ரோடு போட்டிருக்காங்களா? போட்ட ரோடு மேலேயே திருப்பி ரீசர்ஃபேஸ், அதுவுமே குவாலிட்டி இல்லைன்னு எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழைய இஷ்யூவை நீங்க எடுத்து பேசி விவாதிக்கிறதுக்குள்ள உங்களை மனமாற்றம் செய்யறதுக்கு புதுசா ஒரு இஷ்யூ கொண்டு வந்துருவாங்க. அந்த இஷ்யூ என்ன பண்ணுவாங்கன்னா, ஊதி ஊதி பெருசா பலூன் மாதிரி கொண்டு போவாங்க. அது வெடிக்க போற நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு புது இஷ்யூ கொண்டு வந்து இது புஷ்ஷுன்னு ஆக்கிடுவாங்க. அதுக்கு இது உதாரணமா 2-3 இதை நான் சொல்றேன் பாருங்க. என்னன்னா, முதல்ல வந்து அதாவது இப்ப கடந்த ஒரு 15-20 நாளா என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அது தவிர இந்த pm shri schools. முதல்ல இந்த pm shri schools உங்க எல்லாருக்குமே நிறைய படிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுல என்ன, அப்ப நீங்க வந்து எல்லா மாநிலங்களும் 28 பிளஸ் வந்து ஒரு 7 யூனியன் டெரிட்டரி, 35 மாநிலங்கள் பிளஸ் யூனியன் டெரிட்டரியில சில குறிப்பிட்ட இதை எடுத்துக்கோங்க. 12,800 என்னமோ ஒரு பள்ளிக்கூடங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. மாதிரி பள்ளிக்கூடங்களை செலக்ட் பண்ணிட்டு tamil nadu இருக்கு. 2022 இந்த pm shri பத்திய புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல tamil nadu ல இருக்கிற அதிகாரிகள், கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் போய் கையெழுத்தெல்லாம் போட்டு, படிக்காம கையெழுத்து போட்டுருக்காங்க. எல்லாம் ஐஏஎஸ் படிச்சிருக்காங்கல்ல, எல்லா லாங்குவேஜும் தெரியல அவங்களுக்கு. ஐஏஎஸ் படிக்கும்போது கண்டிப்பா தமிழ், ஆங்கிலம், அதை தவிர ஹிந்தி எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா அதுல புரிதல் இருக்கும். அதெல்லாம் படிக்காமே கையெழுத்து போட்டுருக்காங்க. நாங்க இதை ஏற்றுக்கொள்கிறோம், இந்த கொள்கையை tamil nadu இல் அமல்படுத்துவோம் அப்படின்னு. என்ன ஐசிடின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, அதுக்கு தனியாக லேப், அதுக்கு தனியாக இடம், அதுக்கு தனியாக ஆசிரியர்கள், பிஎட் படித்த ஆசிரியர், இதெல்லாம் நாங்கள் செய்யறோம் அப்படின்னு. ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னும் போது தான் மத்திய அரசு ஓகே தரோம். ஒரு தவணை 1025 கோடி கொடுத்துருக்காங்க. 2050 கோடி 2 வருஷத்துக்கு வாங்கியாச்சு. வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சயின்ஸ் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, இப்ப 5 சப்ஜெக்ட் இருக்கு, Tamil, English, social science, science, maths இருக்கும். இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் கீழேயே இந்த கம்ப்யூட்டரைய சேர்த்துட்டாங்க. நாங்க இங்க சொல்லித்தரோம். அது திட்டம் அப்படி கிடையாது. தனியா லேப் வைக்கணும், கம்ப்யூட்டர் வாங்கணும், ஆசிரியரை நியமிக்கணும், பசங்களை அங்க கொண்டு போய் படிக்க வைக்கணும் தனியா. அதுல இருந்து விலகியாச்சு, செய்யவே இல்லை. அப்ப வந்து கேள்வி கேட்கறாங்க, அப்ப நீ வந்து சிஸ்டமே கொண்டு வரல, அந்த எல்லாமே தனியா எடுத்து செய்யல, ஆசிரியர்களையும் நியமிக்கல, அப்படி எப்படி பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டா அதுக்கு என்னென்னமோ விளக்கம் சொல்றாங்க. எங்களுடைய வரி பணம், நாங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, எப்படி நீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவ? அதுக்கு தான் வந்து பாஜக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் ராம ஸ்ரீனிவாசன் அவர் ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். ஒருத்தர் ஒரு முதலாளி இருக்கார், அவர் வந்து தன்னோட வேலை, அப்பா நீ வந்து இந்த மாதிரி பசுமாடு கொடுக்குறேன், நீ போய் அந்த கதையை தான் சொன்னார் அவர், இந்த பசுமாடு கதை, நீ போய் அதை வந்து நல்லா வளர்த்து அது நல்லா பால் கொடுக்கும்பா, பாலை நீ எடுத்துக்கோ, மாட்டு வாங்கி தரதை நானே வாங்கி தரேன். அப்ப அந்த இவரு சொல்றாராம், இல்லைங்க அவருக்கு பருத்தி கொட்டா புண்ணாக்கு எல்லாம் வைக்கணும், வைக்கோல் எல்லாம் வைக்கணும், அந்த செலவு யாரு? சரி இந்த அதுக்கும் நான் தரேன், நீ நல்லா என்ஜாய் பண்ண, ஆனா மாடை நல்லா பார்த்துக்க, நல்லா வளர்த்து கொண்டு வா, அது வந்து ரொம்ப நல்லது, உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நல்லது. இந்த ஆள் பாட்டுக்கு வந்து பணம் வாங்கிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் அவர் வராராம், இந்த முதலாளி செக் பண்றாரு, ஏன் எங்க அவங்க பசுமாடுங்க? அது இல்லைங்க அப்படின்னு. பசுமாடே கிடையாது, ஆனா நீ எனக்கு பணம் மட்டும் அதை மெயின்டைன் பண்றதுக்கு, அது சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கான செலவுக்கான பணத்தை மட்டும் நீ கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி முடியும்? பசுமாடே இல்லை. இந்த உதாரணத்தை சொல்லி நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க இந்த PM Shri ஸ்கூலினுடைய இஷ்யூ என்னன்னு அப்படின்னாரு. அருமையான உதாரணமா போட்டுச்சு. அந்த மாதிரி இன்னொருத்தர் ஒரு ஊடகவியலாளர் இன்னொரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாரு. அது கேஸ் சிலிண்டர் பத்தி. கேஸ் சிலிண்டருக்கு சில வகுப்பினருக்கு வந்து, அதாவது பிலோ பாவர்ட்டி அந்த மாதிரி ஏழை மக்களுக்கு வந்து இது கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு 900 ரூபாய்க்கு நீங்க கேஸ் சிலிண்டர் வாங்கினீங்கன்னா 300 ரூபா மானியம்னா 600 ரூபா. அது எப்ப நீங்க கேஸ் சிலிண்டர் வாங்கிட்டு அவங்களுக்கு எல்லாம் கேஸ் கம்பெனி மூலமா மத்திய அரசுக்கு போகும்போது உங்க அக்கௌண்ட்ல அந்த 300 ரூபா கிரெடிட் ஆகும். நீங்க கேஸ் சிலிண்டரே வாங்கல, ஆனா எனக்கு மானியம் மட்டும் 300 ரூபா கொடுத்துக்கிட்டே இருங்கன்னா இது இன்னும் நியாயமா அது அப்படின்னு ஒரு ஊடகவியலாளர், பிரபல ஊடகவியலாளர் அவர் சொன்னார். இந்த ரெண்டு உதாரணமுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலதான் உங்க கூட ஷேர் பண்றேன். நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி வந்து pm shri school வந்து இப்ப அடுத்தது என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த நேஷனல் அதை வந்து NEP அதை வந்து மத்திய அரசனுடைய கேபினெட் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அது வந்து பாராளுமன்றத்துல போட்டுட்டு அதுக்கப்புறமா இம்ப்ளிமெண்ட் ஆரம்பிச்சு பல விதமான நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. 10ஆம் கிளாஸுக்கு முதல்ல எக்ஸாமே கிடையாது, இனிமே நேரா 12வது வகுப்பு தான், +2ல மட்டும்தான் எக்ஸாம். அது இன்னொரு முக்கியமான கொள்கை என்னன்னா, இதை நல்லா கவனிங்க, 5வது வகுப்பு வரைக்கும் தாய்மொழி வழி கல்வி, அதுக்கப்புறமா நீங்க வந்து முன்மொழி கொள்கை அப்படின்னு ஒண்ணு. இப்ப அதை எடுத்து கொஞ்ச நாள் உருட்டிக்கிட்டு, அதாவது உங்களுடைய அட்டென்ஷன் வந்து டைவர்ட் ஆயிடுச்சு வேற ஒரு பார்ட் ஆஃப். அதை முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இதெல்லாம் போறாது, இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்னா மக்கள் ரொம்ப ஒன்றும் பெருசா அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க, இது வந்து இன்னும் நல்லா உணர்ச்சி பூர்வமா ஒண்ணு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த மும்மொழி கொள்கையை கையில எடுத்துட்டு, எங்களுக்கு வந்து 2 மொழி கொள்கை தான், நாங்க 3வது மொழியும் கத்துக்க மாட்டோம். அரே பன்மொழி புலவர்கள் பல பேர் இருந்திருக்காங்க அந்த காலத்திலேயே, பேரே பன்மொழி புலவர்கள்னு பேரு, பன்மொழி வித்தகர்கள்னு பேரு. இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ்காரனை விட சில்வர் டங் ஆரேட்டர் ஸ்ரீனிவாச சாஸ்திரிகள்னு ஒருத்தர், அவரை சில்வர் டங் ஆரேட்டர் அப்படின்னு அவ்வளோ அருமையா எழுதுவார். ஆனா என்ன, ஹிந்தி வேண்டாம், 3வது மொழியாக இந்திய. அதுல எந்த அந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து எந்த இடத்துலயுமே ஹிந்தி கண்டிப்பா நீங்க கத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. கிளியரா சொல்லிருக்கு. உங்களுடைய பிராந்தியத்துல இருக்கிற எந்த மொழி வேணாலும் 9 ஸ்டேட் வந்து இந்திய தாய்மொழியா வச்சிருக்காங்க, அவங்க மட்டும் எடுத்துக்காங்க. இப்ப நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல சொல்றேன், மேகாலயா போன்ற ஸ்டேட்ல அங்க வந்து காசி அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கு, அதுதான் அவங்க தாய்மொழி. அதுக்கப்புறம் நீங்க இது பாத்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி 2 ஸ்டேட்ல வந்து இங்கிலீஷ் தாய்மொழியா வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கன்வெர்டட் பீப்புள், அதனால அவங்களுக்கு இங்கிலீஷ் தாய். கோவால வந்து கன்வர்ஷன் நிறைய இருந்திருக்கு. ஆனாலும் அவங்க வந்து நீங்க கோவன் கிறிஸ்டியன்ஸை பாத்தீங்கன்னா அவங்க கொங்கணி தான் பேசுவாங்க, கொங்கணி தாய்மொழி. அதனாலதான் முதல்ல அந்த 5வது வகுப்பு வரைக்கும் கொங்கணியில. கர்நாடகால எடுத்தீங்கன்னா கன்னடம். ஆனா அதே சமயத்துல நீங்க இந்த Mangalore side south Kanara district பக்கம் போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு துளு லாங்குவேஜ் தான் வச்சுப்பாங்க. ஆனாலும் அங்க துளு வந்து மீடியம் கிடையாது, கன்னடா தான் மீடியம். தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் மும்மொழி கொள்கையில ஹிந்தி எடுத்திருக்காங்க. ஏன் உருது மீடியம் இங்க இருக்கு? அதை கம்பல்சரியா வேற அறிவிச்சாங்க சமயத்துல. ஹிந்தி மொழி கம்பல்சரி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை 100 தரம் 1000 தரம் 10,000 தரம் சொல்லிட்டாரு, விளக்கமா சொல்லிட்டாரு. ஏதாவது கேட்கறாங்களா? மக்கள் கேட்கறாங்க. மக்கள் கிட்ட போய் நீங்க அவங்களுடைய ஒப்பீனியன் எடுத்தாக்க 100ல ஒரு 2 பேர் 3 பேர் வந்து இல்ல தமிழ் தான் வேணும்னு. ஒரு ஆட்டோக்காரர் சொல்றது கூட பார்த்தேன் நான் வீடியோல, இல்ல இல்லைங்க தமிழ் தான் அப்படின்னு.
தமிழ் மொழி மட்டும் இருந்தால் போதும்.
உங்களுக்கா உங்க பசங்களுக்கா?
எல்லாருக்குமே எங்கள் வாரிசுக்கு ஃபுல்லாகவே இருக்கட்டும் அதுவே.
நான் எனக்கு தெரிஞ்சு எப்ப ஆட்டோலயோ இல்லை டாக்ஸிலயோ போனா அவங்க கூட பேசிட்டு போகும்போது அவங்க எல்லாருமே சொல்ல தனியா ஹிந்தி கத்துக்கிறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. ஹிந்தி வேணாம் ஹிந்தி வேணாம். காரணம், தாங்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற இது அந்த தொழிலே நசிந்து விடும். ரொம்ப சீப்புங்க, எல்லாம் 50 ரூபா 60 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி தான் ஃபீஸு. நவோதயா பள்ளியிலலாம் எல்லாமே ஃப்ரீ. பாட புஸ்தகங்கள்ல நோட் புக்லேருந்து எல்லாமே கொடுக்குறாங்க நவோதயா. அதுவும் கிராமத்து முன்னிலைத்தி கொடுக்குறாங்க. கிராமத்துல தான் அந்த நவோதயா பள்ளிகளே வரணுங்கிறாங்க. இடத்த மட்டும் நீங்க கொடுங்க, கட்டணம் கட்டுறதுலேருந்து அதுக்குள்ள இருக்கிற எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நாங்க செலவு பண்ணி பண்றோம். மாட்டேன், கொடுக்க மாட்டேன். இது மாதிரி வந்து என்ன பண்றாங்கன்னா மொழி உணர்வுகளை தூண்டி விட்டு அதுக்குன்னு சில பேர் இருக்காங்க. போய் வந்து ரயில்வே ஸ்டேஷன் அங்க எங்க எல்லாத்துலயும் போய் ஹிந்தியில இருக்கிற போர்டெல்லாம் அழிச்சிட்டு வரும். பொள்ளாச்சியில வந்து பாலக்காடு டிவிஷன்ல வர்றதுனால கேஸ் போட்டிருக்காங்க. பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தது கேஸ். யார் வர போறாங்க? உயிர் கொடுப்போம் அப்படின்லாம் பேசுறாங்க. யார் உயிர் கொடுப்பாங்க? பாமர மக்கள். சரி, இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அதை ஒரு பக்கம் வச்சாலும் அண்ணாமலை சார் சொன்ன மாதிரி ஹிந்தி கம்பல்சரி கிடையாதுங்க. தெலுங்கு கத்துக்கங்க, கன்னடம் கத்துக்கங்க, மலையாளம் கத்துக்கங்க, இல்ல உங்களுக்கு பிடித்த மொழி எது வேணாலும் கத்துக்கங்க. ஒரு மொழியை எக்ஸ்ட்ராவா கத்துக்கிறதுனால என்னங்க தப்பு? உங்களுடைய அறிவு விசாலம். குழந்தைகளுக்கு வந்து மொழி ரொம்ப சுலபமா கத்துக்கக்கூடிய ஆற்றல் வரும்ன்றது வந்து பல வல்லுநர்களுடைய கருத்து. அது வயசாக வயசாக மொழி கத்துக்கிறதுக்கு கஷ்டம், குழந்தைங்க ஈஸியா கத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி அதுக்காக சொல்லப்பட்டதுதான், நல்லது தானே அப்படிங்கிறது. சரி விட்டுடுங்க, நீங்க ஆல் இந்தியாவே எங்கேயும் போவேணாம், நான் தமிழ்நாட்டிலே இருப்பேன், அதனால என்ன தப்பு? சரி, இப்படி எல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. இதை வந்து அண்ணாமலை சார் சொல்றாரு, நீங்க எல்லாம் ஒரு பக்கம் இருங்கப்பா, நான் தனியா நிக்கிறேன் அப்படின்னு. ஆனாலும் நான் மும்மொழி கொள்கையை தான் ஆதரிப்பேன் அப்படிங்கிறாரு. ஹிந்தின்னு சொல்லவே இல்லை அவரும். அந்த திட்டத்திலே சொல்லலைங்க. இன்ஃபேக்ட் முதல்ல கொடுத்த கஸ்தூரி ரங்கன் இஸ்ரோவோட சேர்மன் அவருடைய அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா ஹிந்தி கம்பல்சரின்னு இருந்ததை மோடி அவர்கள் தான் மாத்துனாங்க. கம்பல்சரி கிடையாது, ஆப்ஷனல் அப்படின்னு மாத்தினாரு. அண்ணாமலை சார் சொன்ன மாதிரி நான் தனி, மத்தவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறான். இதைத்தான் மோடி பார்லிமெண்ட்லேயே சொன்னார் ஒரு தரம், ஏ கக்கேலே சப்கோ பாரிக் படுத்தாய் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் தனியா இருக்கேன், என் ஒருத்தனால எல்லாருக்கும் கிலி பிடிச்சிருக்கு அப்படின்னு. அது மாதிரி தான் இங்கேயும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கு மொழி. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது மொழி வந்து மக்கள் ஒப்பீனியன் எடுக்கும்போது பரவலா பெருமளவுல ஆதரவு இருக்கு. இல்ல ஹிந்தி கத்துக்கணும், இந்திய நாட்டினுடைய மொழி பல பேர் பேசுறாங்க. 9 மாநிலங்கள் 35ல தாய்மொழியா இருக்கு. தமிழ்நாடை தவிர மற்ற எல்லா மாநிலங்களும் ஹிந்தியை மூன்றாவது மொழியா எடுத்து, அதுல பல மாநிலங்கள் வந்து சான்ஸ்கிரிட்டை கூட எடுத்துறாங்க. உடனே அதை சொல்லிடுவாங்க, அது வந்து 26,000 பேர் தான் பேசுறாங்க, 56,000 பேர் தான் பேசுறாங்க, அதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா வந்து இயேசு கிறிஸ்து பேசுகிற மொழி இன்னைக்கு இல்லவே இல்லை. அரமைக்குன்னு பேரு. லாட்டின் மொழி எங்க இருக்கு? பேரு தான் லாட்டின் அமெரிக்கா. ஸ்பானிஷ் தானே பேசுறாங்க அங்கெல்லாம் போனீங்கன்னா. அது மாதிரிலாம் நம்ம எடுத்து கம்பேர் பண்ணி ஆர்கியூ பண்ணணும், டிபேட் பண்ணணும்னா நிறைய பாயிண்ட். ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக உங்ககிட்ட நான் இதெல்லாம் எடுத்து சொல்றேன், நான் ஷேர் பண்றோம். இப்ப இது பார்த்தாங்க, இது என்னடா இது வந்து மக்கள்கிட்ட சர்வே எடுத்தாக்க இது வந்து வேற மாதிரி போகுது. அவங்க எல்லாருமே வந்து ஏன் அதுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாரும் வந்து அரசியல்வாதிகள், மினிஸ்டர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவங்கெல்லாம் தனியாரா நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி வந்து சில பள்ளிக்கூடத்துல எல்லாம் வந்து நீங்க ஆங்கிலத்துல பேசாம தமிழ்ல தப்பி தவறி பேசுறீங்கன்னா 500 ரூபா 1000 ரூபா ஃபைன் போடுறாங்கன்னு வேற நியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு பார்த்தாங்க, ஓ இது உணர்ச்சிகளை தூண்டுறதுக்கு வந்து சரியா எடுபடலை, அதனால நம்ம வேற உத்தி எடுக்கணும்ட்டு இப்ப அடுத்த உத்தி எது கையில் எடுத்துட்டாங்கன்னா டாக்ஸ் கொடுக்க முடியாது. நீங்க எங்களுக்கு வந்து மத்திய அரசுல இருந்து நிதியை அளிக்கலைன்னா நாங்க டாக்ஸ் கொடுக்க முடியாது. ஏன் டாக்ஸ் கொடுக்க முடியாது? ஒரு நல்ல ஒரு புரிதல். முதல்ல ஜிஎஸ்டி எடுத்துக்குவோம். ஜிஎஸ்டில 50%, இப்ப 100 ரூபாய் டாக்ஸ் அப்படின்னா 50 ரூபாய் வந்து நேரடியாவே வந்து மாநில அரசுக்கு போயிடுது. பாக்கி 50 ரூபாய் வந்து மத்திய அரசுக்கு போகுது. அதுலயும் பெரும்பகுதி கிட்டத்தட்ட 38 ரூபா, 28ல இருந்து 38 ரூபா வரைக்கும் அது பகிர்வான இதை பொறுத்த வரைக்கும் திருப்பி மாநில அரசுக்கே கொடுத்துடுறாங்க. 78% இவங்களுக்கே வந்துருது திரும்பி. அப்படி இருக்கும்போது இது யாரு கலெக்ட் பண்ணுவாங்க? யார் யாரெல்லாம் வியாபாரம் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஜிஎஸ்டி நம்பர் வாங்கியிருக்கணும், பேங்க் அக்கௌண்டோட கனெக்ட் ஆயிருக்கணும். நீங்க போடும்போது ஆட்டோமேட்டிக்கா போய் அது மாநில அரசனுடைய அக்கௌண்ட்ல சேர்ந்துரும், மத்திய அரசனுடைய அக்கௌண்ட்ல போய் சேர்ந்துரும். அது யாரு போய் கலெக்ட் பண்ணி, நீங்க ஏதோ போய் வீடு வீடா போய் டாக்ஸ் கலெக்ட் பண்ணி யானே வச்சுப்பேன் உனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன், சிறுபிள்ளைத்தனமா ஜிஎஸ்டி இப்படி ஆச்சா? சரி, ஓகே. அடுத்தது மாநில அரசுக்குன்னு பல வரிகள் இருக்கு. இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் இதுக்கெல்லாம் இருக்கிற வரி இருக்குங்களா? குக்கிங் கேஸ் சொல்லல, மற்ற அது வந்து என்ன பண்ணாங்கன்னா விஏடின்னு ஒண்ணு. அந்த வரியெல்லாம் யாருக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்க? டைரக்டா மாநில அரசுக்கு முழுமையாக போகிறது. 100% அங்கதான் போகுது. அதை என்ன மத்திய அரசுக்கு நீங்க கொடுக்கவா போறீங்க? வரி கொடுக்க முடியாது அப்படின்னு. சரி, அது போச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, land registration, property registration, vehicle registration, எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனுக்குமே நீங்க கட்டக்கூடிய வரிகள் நேரடியா மாநில அரசுக்கு 100% போகுது. அது எப்ப நீங்க மத்திய அரசுக்கு கொடுத்துருக்கீங்க? என்னமோ நான் இப்ப கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியாது, வரி கட்ட முடியாது போ அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க. இது வந்து இன்னொரு டைவர்ஷன். அதாவது மக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ரியல் இஷ்யூஸை வந்து கண்டுக்கவே கூடாது. இந்த மாதிரி புதுசு புதுசா புதுசு புதுசா ஏதாவது இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். அதை பத்தி மாத்தி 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 பேசிக்கிட்டே இருக்கும். கேள்வி கேட்டுறக்கூடாது, அனலைஸ் பண்ணிடக்கூடாது, விவாதம் நடத்திடக்கூடாது உண்மையான விஷயங்களை பத்தி. அதுக்காகத்தான் ஊடகங்களும் நல்லா அருமையா பக்கவாத்தியம் மாதிரி வாசிச்சுக்கிட்டு செய்யறாங்க, நல்லா செய்யறாங்க. எல்லா ஊடகங்களும் எல்லா செய்தி செய்தியாளர்களும் இதைத்தான் செய்தி. அந்த மாதிரி ஒரு சரி, இப்ப இந்த டாக்ஸ்ல வந்து வரி கட்ட முடியாதுன்னு சொன்னார்ல, உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதுல ஒரு பாஜக தலைவர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, வரி கட்டாட்டாக்க அவர் வந்து ஒரு ஜோவியலா ஒரு பேட்டியில சொன்னாரு, வரி கட்டாட்டா மத்திய அரசு என்ன பண்ணும், மாநில அரசுக்கு ப்ரெஷர் பண்ணும், அப்படி இல்லைன்னா ஆட்சிக்கே ஆபத்து வருங்கிற மாதிரி சொன்னார். உடனே வந்து ஒரு தமிழக தலைவர் கலைத்துப்பார், தொட்டுப்பார், ஆட்சியை கலைச்சிடுவியா, செய்து பார், திரும்பியும் மீண்டும் வந்து தம்பிங் மெஜாரிட்டியில வரும். எப்படி தம்பிங் மெஜாரிட்டியில வருவீங்க? தப்பு செஞ்சது நீங்க, தப்பா பேசுனது நீங்க, அங்கதான் விஷயம் இருக்கு. இப்பதான் நான் சொன்னேன், ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன் இல்லையா, இப்ப இருக்கிற ஆட்சியில இருக்கிறவங்க வந்து எப்படியாவது மத்திய ஆட்சி ஜனாதிபதி ஆட்சி தமிழகத்துல வந்துடாதா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. அதற்கான எல்லா முன்னெடுப்புகளையும் பண்றாங்க. That is provoking, தூண்டி விடுறாங்க. மத்திய அரசே எடு, செஞ்சிருவியா பண்ணிடுவியா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு இது செய்ய மாட்டேன் அது செய்ய மாட்டேன். மத்திய அரசு செய்யாது. மணிப்பூர்ல ஏன் செஞ்சாங்கன்னா அது வேற விஷயம், பார்டர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது அவங்களுடைய ஓன் தமிழ்நாட்டை செஞ்சுட்டு உங்களுக்கு உடனே லட்டு மாதிரி தூக்கி அடுத்த எலெக்ஷன்ல ஃபுல் சீட்டும் உங்களுக்கே வரா மாதிரிலாம் கொடுத்துட மாட்டாங்க. ஆனாலப்பட்ட பாகிஸ்தானிய ஒரு புல்லட்டு கூட ஃபயர் பண்ணலங்க. Bleeding without firing a single bullet அப்படின்றாங்க எல்லாருமே. நான் சொல்லல, வெளிநாட்டுல இருக்கிறவங்களே பத்திரிகைகள் எல்லாம் எழுதுறாங்க. ஏன்னா திறமையா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறது கிடையாது. மக்கள் தீர்ப்பு கொடுக்கட்டும், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் வந்து இந்தந்த மாதிரி எல்லாம் சரியான ஆட்சி இல்லை, பல விதத்துல வந்து குறைபாடுகள் உள்ள ஆட்சி, அதனால அவங்க தான் அதை முடிவு எடுக்கணுமே தவிர என் கையில ஆர்டிகல் 355 ஆர்டிகல் 356 இருக்கு, நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்னு அப்படி கிடையாது. அதே மக்களுடைய மனநிலை வந்து மத்திய அரசுக்கு எதிராக திருப்பி விடக்கூடியதுக்கு அதிக நேரம் ஆகவே ஆகாது. வெகு சடுதியில அப்படியே மடை மாட்டிடுவாங்க. அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா விக்டிம் கார்டு அப்படின்வாங்கல்ல, என்னை வஞ்சித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரை அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு. நான் எல்லாரையும் குறை சொல்லலை, அதுக்கு உட்பட்டவங்களை தான் சொல்றேன். மடைமாற்றம் செய்யப்படுவார்கள். டாஸ்மார்க் இருக்கு, பணம் இருக்கு, பரிசு பொருட்கள் இருக்கு, இலவசங்கள் இருக்கு. அப்போ ஓட்டு மட்டும் இருக்காது, அவ்வளவுதான். யாருக்கு யாரு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு வந்தவங்களுக்கு ஓட்டு இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. pm Sri ஸ்கூல்ல வந்து கிட்டத்தட்ட 50,000 வந்து பிஎட் படிச்சவங்க வந்து வேலை இல்லாம இருக்காங்களா. அந்த ஸ்கீமை தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் செஞ்சா 30,000 பிஎட் கிராஜுவேட்டுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். பர்மனன்ட் வேலை என்ன, அதுவும் நல்லா தெரிஞ்சுக்கணும். பர்மனெண்ட்டாக வேலை கிடைச்சிடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் என்ன சொல்றாங்க, இருக்கிற ஆசிரியர்களுக்கு எங்களால் சம்பளம் கொடுக்க முடியல. அப்போ வாங்குற இவ்வளவு வரி வாங்குறீங்க, இது பண்றீங்க. அவரு வந்து இந்த தமிழ்நாட்டு தலைவர் வந்து நாங்க கட்டுற வரி எங்களுக்கு திருப்பி கேட்கறதுக்கான உரிமை ரைட் இருக்கு, அதை நீங்க எப்படி மறுக்க முடியும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. இதை தவிர அவர் இன்னும் ஒரு படி போயிட்டார் மேல. மோடி தான் இருக்கிறதுலயே பிரிவினைவாதி நம்பர் 1 அப்படிங்கிறார். தமிழ் தமிழ்னு வெறும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியலப்பா, காசி தமிழ் சங்கம் வச்சிருக்காங்க, போய் பார்க்கட்டும். சௌராஷ்டிரால தமிழ் சங்கம், திருவள்ளுவரனுடைய திருக்குறளை வந்து பல மொழிகளை மொழிபெயர்ப்பு செய்யறதுக்கு இருக்கிறோம். அமெரிக்கால இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில வந்து திருவள்ளுவர் சீட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. எத்தனையோ பண்றாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து அவங்க நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல தமிழ்ல பேசினா ஃபைன் போடுறாங்க. அந்த தலைவர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவருடைய இன்டர்வியூல நான் பார்த்தேன். அவர் என்னென்னலாம் தெரியுமா சொல்றாரு? தமிழை வளர்க்கணும். எப்படி வளர்க்கணும்னா காலேஜில் இன்ஜினியரிங், மெடிக்கல் அங்கெல்லாம் தமிழ் வழி கல்வியை நடத்தணும். சரி, நடத்துவோம். அதுக்கு உதாரணமா ஜப்பான்ல அந்த மக்கள்லாம் ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் தான் கல்வி கற்கிறாங்க. ஜெர்மனி ஜெர்மன்ல கற்றுக்கொள்கிறார். பிரான்ஸ்ல வந்து இங்கிலீஷ் கிடையாது, பிரெஞ்சு மொழியில தான் கத்துக்கிறாங்க. ஆமா, கரெக்ட், கத்துக்கிறாங்க. அது மாதிரி இங்கேயும் இன்ஜினியரிங் காலேஜ்லயும் மெடிக்கல் காலேஜ்லயும் தமிழ் மொழி கொண்டு வாங்க, அதுலயே பாடம் நடத்துங்க அப்படிங்கிறாரு. நடத்துங்களேன். நடத்தாம இருந்தாங்களா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போய் ஹிஸ்டரி வரலாறை பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ் வழியிலேயே என்ன, அது இப்ப இல்ல, கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதே இது கொண்டு வரப்படும். கல்லூரிகள்ல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜினியரிங், மெடிக்கல் எல்லாத்துலயுமே வந்து தமிழ் வழி கல்வி வந்தது. அதுக்காக ஃப்ரீயா தமிழ் புஸ்தகங்களை கொடுத்தாங்க. அந்த மாணவர்கள் கற்கட்டும் கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்களுக்கு ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜ்ல தமிழ் வழியில அந்த இன்ஜினியரிங் கோர்ஸை சொல்லிக் கொடுக்கறதுக்கு மாணவர்கள் சேர்வதே இல்லை. கசப்பான உண்மை, மிக மிக கசப்பான உண்மை. அதனால யூஜிசி என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு கொடுத்துட்டு வந்த பணம், மானியம், இந்த மாதிரி இருக்கலாம், உதவித்தொகை, இது எல்லாத்தையும் வந்து அப்ப மாணவர்களே இல்லை, யாரும் வரமாட்டேங்கிறாங்க தமிழ் வழி கல்வி கற்றுக்கொள்ள. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த மானியம், அந்த உதவித்தொகை எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதை நிறுத்தி எப்ப நிறுத்தினாங்கன்னா, அந்த மாதிரி நடத்தக்கூடிய காலேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த டிவிஷனை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா உதவித்தொகையும் நிறுத்தப்பட்டது. ஒரு மாணவர் கூட வர்றது கிடையாது தமிழ் வழி இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கோ இல்லை மெடிக்கல் படிக்கிறதுக்கோ வரது கிடையாது. அதே கம்பேரிட்டிவ் நீங்க வந்து கூகுள் பண்ணி படிச்சு பாருங்க, இது வந்து பிரஸ்ல வந்த ரிப்போர்ட் தான் இது. யூபி, பீகார் போன்ற மாநிலங்கள்ல ஹிந்தி மொழியில கத்துக்கிறவங்க இன்ஜினியரிங், மெடிக்கல் இந்த மாதிரி உயர் படிப்புகளுக்கு ஹிந்தி மொழியிலேயே அதை கத்துக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்க. 100 பேர் இருந்தாக்கா 150, 200, 500ன்னு அப்படியே போயிட்டே இருக்கு. அதனால என்ன செய்யறாங்கன்னா, அங்க அந்த ஹிந்தி மொழியில கல்வி கற்பதற்கான வசதிகளையும் பணத்தையும் கொடுத்து இன்னும் ஊக்குவிக்கிறாங்க, பாராட்டுறாங்க. இங்க வரமாட்டேங்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்க ஆக்சுவலா தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டு தமிழினுடைய இடத்துல எதை வளர்த்துக்கிட்டு வரீங்கன்னா ஆங்கிலத்தை தான் வளர்த்துக்கிட்டு வரீங்க. இது வந்து நான் எதுக்காக இது ஒரு புரிதலா எடுத்தேன்னா, நான் மொழி இதெல்லாம் வந்து பேசணுங்கிற இஷ்டமே எனக்கு கிடையாது. ஆனா பல பேர் இந்த மணிப்பூர் மாநிலத்தினுடைய வீடியோ பத்தி போட்டபோது தமிழ்நாட்டுல ஏன் வந்து ஜனாதிபதி ஆட்சி வரக்கூடாது, சீக்கிரமா வர வைங்க, அப்பதான் இந்த தமிழ்நாடு தப்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்ததுக்கு அதுக்கு ஒரு விளக்கமா தான் இதை சொல்லி மக்கள் எப்படி ரியல் இஷ்யூஸ்ல இருந்து ஒரு மாதிரி ஃபால்ஸ் இஷ்யூ பக்கம் நேரேட்டிவ்ஸ் கொண்டு போய் அவங்கள மடைமாற்றி எதையுமே கண்டுக்காம அப்படியே ஒரு மயக்க நிலையிலே வச்சு இதுக்கு வந்து. ஆனா நான் திருப்பி சொல்றேன், நான் பல பேரோட பேசிட்டேன். இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல மனமாற்றம் வந்துகிட்டு இருக்கு. என்னுடைய அதற்கான முதற் காரணமாக நான் பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து அண்ணாமலை தான். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. அது நான் இல்லைன்னே சொல்ல முடியாது. அதையும் மீறி தமிழ் மக்கள் வந்து தங்களுடைய தலைவிதியை வேற மாதிரி தான் நிர்ணயித்துக்கணும் அப்படின்னா அது வந்து அவங்க கையில தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்க கருத்துக்களை பதிவிடும். நன்றி, வணக்கம்.